இப்போ போன டிசம்பர்ல மழை வந்தது இல்லைங்க இங்க. அப்போ வந்து இந்த இந்து பேப்பர்ல வந்து படம் போட்டிருந்தாங்க.
ஆமா.
அதாவது மெரினா பீச்ல வந்து தண்ணி வந்து கருப்பு கலர்ல தெரியுது.
ம்
அது அப்படியே பிக்சர் பிக்சர்ல போட்டிருந்தாங்க.
ம்
சில இடங்கள்ல கருப்பா பயங்கர, மத்த இடத்துல ப்ளூ கலர்ல தெரியுது.
சரி.
அப்ப இதெல்லாம் கூட வந்து நம்மளுடைய இதுதான், நம்ம பார்வைக்கு அப்படி தெரியுது.
ம் இல்ல, பார்வைக்கு தெரிஞ்சாலும் அந்த அதுக்கு தகுந்த மாதிரி அங்கேயும் காரணம் இருக்கும்.
அப்ப உண்மையிலே
இப்ப நம்ம அங்கேயும் ஒரு ஒரு மாற்றம் இருக்குது.
காரணம் இருக்கும்.
பட் இருந்தாலும் அந்த மாற்றத்தையுமே கூட நம்முடைய பார்வை மூலமா தான் தெரிஞ்சுக்கிறோம்.
ஆஹ் அந்த மாதிரி தெரியுது.
ஆமா, உண்மையிலே அது வந்து நம்முடைய பார்வையில உள்ள மாற்றம் கிடையாது, அந்த தண்ணிலையும் ஒரு மாற்றம் இருக்குது.
ஓகே ஓகேங்க
அது வந்து வேற ஒண்ணும் இல்லை, அந்த மேகம் மற்ற இதுகளை விட ரிஃப்ளெக்ஷனாலதான் அப்படி தெரியும். இப்ப நீங்க கடலை பாத்தீங்கன்னு சொன்னா சாதாரண நேரத்திலயுமே சில இடங்கள்ல ப்ளூயிஷா தெரியும், சில இடங்கள்ல கொஞ்சம் வெளிறிட்டு தெரியும், அப்படி மாறி மாறி தெரியும்.
ஓகேங்க ஓகேங்க
அது மேல உள்ள மேகங்கள் வானம் இதுகளை பொறுத்து அப்படி மாறும்.
ஓகேங்க.
ம்
ஐயா, ஒரு லாஸ்ட் கொஸ்டின். அதாவது இப்ப சில பேர் வந்து இந்த ஒரு ஞான நிலையில Liberation லிபரேட்டட் ஸ்டேட்ல இப்ப நான் பாக்குறது வந்து என்னன்னே தெரியாம நான் பாக்குறேன் இப்பெல்லாம் சொல்றாங்க இல்லைங்க.
ம் ம்
இது என்ன, அதான் சாய்ஸ்லெஸ் அவேர்னஸ், அது என்னதுங்க அது?
இல்ல, அதெல்லாம்
இப்ப நான் இப்ப நான் இப்போ தலைக்கான இருக்குன்னா அது தலைக்கானே தெரியாம நான் பாத்துட்டு இருக்கேன்.
ம்
அப்புறம் அது வேணும்னு அந்த நாலேஜ் வருது, தலை தேவைன்னா வருது, இல்லைன்னா நான் வந்து எதையும் ஐடென்டிஃபை பண்ண மாட்டேன்றேன் அப்படின்னு சொல்றாங்க.
இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் சரியான நிலையே கிடையாது.
இது என்ன?
அது அதெல்லாம் Liberation நிலையோட சேராது.
ஓகேங்க, சும்மா அனுபவம்.
அது ஒரு மனசு வந்து மனசு வந்து லய இங்க லயம் பண்ணாதபடி வேற எங்கேயோ லயம் பண்ணிருக்குன்னு அர்த்தம். நீங்க நீங்க எங்க எங்கேயோ இடத்துல பிளாங்க் ஆயிருக்கு.
ஆஹ் வேற இடத்துல அவங்க கவனம் குவிஞ்சு
நீங்க ஒரு இடத்துலயுமே லயம் பண்ணாம மனசு அப்படியே பிளாங்கா கூட வச்சுக்கிடலாம். அந்த பிளாங்க்னஸ்ல லயம் ஆயிருக்கு, அதனால தெரியாம இருக்கு.
ஆஹ் ஓகேங்க
பழையபடி அந்த அவங்க ஒரு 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 தன்மை ஒரு அனுபவத்துல அது லயமானா மட்டும்தான் அனுபவத்தை தெரிஞ்சிட முடியும். அதெல்லாம் அதெல்லாம் வந்து மனோலயம் தான் அது.
ஓகேங்க.
இப்ப நம்ம லிபரேஷன்ங்கிறது மனோலய நாசம்.
மனோலயம் தான்,
அது அந்த மனோலயம் எல்லாம் கலையிறது தான் வந்து லிபரேஷனுடைய மனோலயங்கிறது லிபரேஷனே கிடையாது.
மனோலயம் தான். ஓகே
இப்ப இவங்க லயத்தை தான் பெருசாக்கி பேசுறாங்க, லயங்கிறது உண்மை இல்லை.
ஓகேங்க. ஆஹ் நிறைய பேர் இந்த ஸ்டேட்டை சொல்றாங்க, அது அதான் கேக்குறீங்க.
ஆஹ் ஆமா, அப்படி கிடையாது.
அதாங்க இப்போ இந்த நீங்க சொல்றீங்க இல்லையா, இப்ப இந்த ஐஸ் கட்டி, அதாவது தண்ணியா இருக்கணும் மனசு, அது டக்குனே அந்த வடிவத்தை எடுக்கணும், அப்புறம் டக்குனு வேற வடிவத்துல மாறணும்.
ம் ஆஹ் ஆமா ஆமா ஆமா
அப்ப அந்த ஒரு வடிவத்துல இன்னொரு வடிவத்துக்கு மாற நடுவுல இருக்குதா அந்த மனோநாசம் டக்குனே அந்த அதுதானேங்க, அந்த ஒரு டக்குனு மைக்ரோ செகண்ட்ல அந்த ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு மாறுறதுதான் மனோநாச நிலை.
ஆமா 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 ஆமா.
ஆனா அது நம்மளால ஃபீல் பண்ண முடியாது, நம்மளால இது பண்ண முடியாது, உணர முடியாது மனோநாசத்தை செப்பரேட்டா
இல்ல, ஃபீல் பண்றதுன்னு சொல்லி சொன்னாலே இந்த லயம் வந்து கலையிறது நம்ம தெரியத்தானே செய்யும். மாற எல்லாமே மாறிட்டு போறதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தானே செய்யறோம்.
கலையிறது. ஆஹ்
மாறாம அதுக்குள்ளே மாட்டி கிடக்குறதும் தெரியத்தானே செய்யுது. அது தெரியும், அது நமக்கு அனுபவம் தெரியும்.
ஆமாங்க.
அது
ஓகேங்க.
ம் புதுசு புதுசா வந்துட்டு இருக்கோம், புதுசு புதுசா வந்துட்டு இருக்குங்கிறது தெரியத்தானே செய்யும் நமக்கு.
ஆனா ரொம்ப ப்ராமினன்ட். ஆ அது சரி. ஆ சரி.
அது அதுதான் அது அதுதான் லயம், அதான் லயம் நாசம் அடைகிறதுங்கிறது அதுதான்.
ஆனா ஆனா ஸ்டேபிளான ஒரு ஸ்டேட்ன்றது கிடையவே கிடையாது. சைக்கலாஜிக்கலா எல்லாம் மாறி மாறி போறதுதான், கலைஞ்சு கலைஞ்சு.
ஆமா, அதான் அதான் ஆரோக்கியமானது. அதுதான் அப்படி அப்படி மாறுறதுதான் ஆரோக்கியமான நிலை.
ஆ ஆரோக்கியமானது.
அப்படி நம்ம நினைக்கிறோம் ஸ்டேபிளா ஒரு இடத்துல இருக்கிறது தான் ஆரோக்கியம்னு நினைக்கிறோம். அது தப்பு, அது தப்பு.
ஆமாங்க. ஆ ஓகேங்க. அதான் இந்த ஆனா அதாங்க ஆனா சாஸ்திரங்கள்ல அப்படிலாம் சொல்லவே இல்லை. அப்படிதானங்க? ஏதான் அவங்க எல்லாம் ஸ்டேபிளா ஏதோ ஒரு ஸ்டேட் வரும் அப்படின்ற மாதிரிதான் சொல்லியிருக்காங்க.
அது வந்து அப்படி ஒரு அர்த்தம் வர்ற மாதிரி சொல்றாங்க.
அப்படிதானே
ஆனா அந்த சாஸ்திரங்கள்ல நல்லா பாத்தீங்கன்னு சொன்னா அப்படி ஒரு ஸ்டேபிளான நிலையை சொல்லல அவங்களும் சொல்லல சொல்லல.
சொல்லல. ஓகேங்க. இப்போ வந்து ஐயா புத்தர் வந்து இப்போ ஒரு கேள்விக்கான பதில் தேடி போறாரு இல்லைங்க.
ம்
ஆனா அந்த பதிலுக்கான விடையை அவருக்கு கிடைக்கல. ஆனா அந்த வீடு அந்த கேள்வியே போயிடுச்சுங்களா? அது என்ன அது அதாங்க எனக்கு புரிய மாட்டேங்குது. இப்போ அவரு உண்மையே இறப்புன்றது இருக்கா இல்லையா ஏதோ தெரிஞ்சுக்கிறதுக்காக போறாரு. ஆனா இப்ப உண்மையிலே நின்னாங்க, அது உண்மையிலே பதில் கிடைக்கல அவருக்கு.
இல்ல இல்ல, அதாவது இதுதான் உண்மையான பதில். இதுதான் அந்த லிபரேஷனுக்கு வந்துடுறாரு, அவ்வளவுதான். அதை வந்து நிர்வாண நிலைன்னுட்டு சொல்றாரு, நிர்வாண நிலைன்னு பேர் கொடுக்குறாரு, பேரின்ப நிலைன்னு சொல்றாரு.
அதான் ஓகேங்க
பட் இருந்தாலும் அது வந்து அது ஒரு மோட்சங்கிற மாதிரி ஒரு நிலை. இப்ப நம்ம நம்ம வந்து பிரவாகத்தை சொல்றோம் இல்லையா, அதுக்கு அவரு ஒரு பேர் கொடுத்துக்கிறாரு. அவரு என்னன்னு சொன்னா எல்லாத்திலும் உள்ள தீர்வு தான் கேட்கறாரு கேட்கிறாரு.
ஓகேங்க
எல்லா பிரச்சனைகள்ல இருந்து விடுபடக்கூடிய ஒரு நிலை.
ஓகேங்க.
அந்த நிலையில எந்த பிரச்சனையுமே இல்லைங்கிறத, ஏன்னா எதுவுமே தங்குறது இல்லல்ல, எதுவுமே தங்குறது இல்லைன்னா இன்பமும் தங்காது துன்பமும் தங்காது, எல்லாமே போயிட்டு போயிட்டு.
ஆமாங்க, துன்பம் தாங்கல, அதனால துன்பம் போயிடுச்சு.
ஆமா, அதனால அந்த இடத்த கண்டுபிடிச்சுக்கிறாரு அவர்.
ஓகேங்க. அப்போ இந்த கம்பேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்க. இப்போ இப்போ இந்த ஞானம், இப்போ இந்த நான்வெஜ், இப்போ வெஜிடேரியனா இப்போ சில பேர் சொல்றாங்க வெஜிடேரியன் சாப்பிடுவாங்க ஞானிகள்.
ஆ ம்
அது வெஜிடேரியன் அந்த கம்பேஷன் அப்படின்லாம் ஏதாவது இருக்குதுங்களா? இல்ல அதெல்லாம்
இல்ல, அது எல்லாமே நம்ம உள்ள வந்து எதுவுமே இருக்காது. நம்ம காட்டு கண்ணாடிக்குள்ள ஏதாவது ஒரு இமேஜ் வந்து பெர்மனண்டா இருக்குமா?
இருக்கு.
அது எல்லாமே வந்து போறது. எது எது எதிர்படுதோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரிஃப்ளெக்ஷன் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். இவங்க வந்து இப்ப ஞானிகளுக்கு வந்து என்னன்னு சொல்லி சொன்னா அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு வன்முறையில ஈடுபடணும்னு அவங்க நினைப்பு இருக்காதுல்ல.
ஓகேங்க. ஆமா.
எல்லாத்துட்டையுமே ஒரு ஒரு சமபாவனை வச்சுக்கணுங்கிற மாதிரி தான் அவங்களுடைய இயல்பு இருக்கும்.
ஆஹ் ஆமாங்க.
அதனால அந்த இயல்பு இருக்கிறதுனால அவங்க முன்னிலையில ஏதாவது ஒரு பரிதாபத்துக்குரிய காட்சி தெரிஞ்சதுன்னு சொன்னா அவங்க பரிதாபப்படுவாங்க.
ஓகேங்க.
பரிதாபத்துக்குரிய காட்சியே இல்லைன்னு சொன்னா அவங்க பரிதாபப்பட்டுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அப்போ அது அவங்க பிரச்சனைக்கு பிரச்சனை, அவங்க ஹாஸ்பிட்டல்ல தான் அட்மிட் பண்ண வேண்டியிருக்கும் அவங்கள.
அவசியம் இல்லை. ஆமாங்க ஆமாங்க. அப்போ அதெல்லாம் வந்து சும்மாதான். அப்ப ஜேகே வந்து அடிக்கடி கம்பேஷன் லவ் அப்படி இப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அப்ப அது வந்து எதுனா இல்ல அவர் சும்மா அப்படி சொல்றாருங்களா? சும்மா
இல்ல அவர் வந்து என்னன்னா கம்பேஷன் சொல்லி சொன்னா நான் வந்து இப்ப டாக்கு கொடுக்குறேன்னு சொன்னா என்னுடைய விருப்பத்துக்காக மகிழ்ச்சிக்காக கொடுக்கலன்னா உங்க மேல உள்ள ஒரு இறக்கத்துக்காக கொடுக்குறேன்னு சொல்லுவாரு.
ஆஹ் இலக்கத்துல குடுக்குறேன் அப்படின்னு சொல்லுவாரு.
அப்ப அதுவுமே கூட ஒரு ஒரு டிரான்சாக்ஷன்ல தானே செய்யறாரு.
ஆஹ்
ஒரு காரணம் இல்லாம கம்பேஷன் எல்லாம் ஏற்படாது.
ஆமா ஆமாங்க,
நீங்க கண்ணாடியில வந்து ஒரு காரணம் இல்லாம ஏதாவது இமேஜ் தோணுமா?
வராது
அதுக்கு முன்னால ஏதோ எதிர்பட்டா மட்டும்தான் இமேஜ் தோணும், இல்லைன்னா இமேஜே தோணாது.
வராது. இமேஜ் வரும். ஓகேங்க. இந்த லிபரேட்டட் மைண்ட் தான் அவரு இந்த மாதிரி சொல்றாரு. அன்பு, இந்த லவ், எட்டர்னல் லவ் அப்படின்லாம் சொல்றாரு. இதுதான் சொல்றாரு, லிபரேட்டட் மைண்ட் தான்.
லிபரேட்டட் மைண்டுங்கிறது அவருடைய நிலைமை.
ஓகேங்க
அன்புன்னு சொல்லி சொன்னா அவங்க ஏதாவது ஒரு சூழ்நிலையினால ஏற்படுறதுதான் அன்புன்னு சொல்லுவார். ஒரு சூழ்நிலையுமே இல்லைன்னா அன்புன்னுட்டு ஒண்ணு ஏற்படாது.
ஓகேங்க.
அது அன்புன்னு ஏற்பட்டாலும் கூட ஒரு இமேஜ் தான் அது.
ஆனா அவரு ஓகேங்க, இல்ல நீங்க இல்லன்னா அங்க அன்பு இருக்கும் அப்படின்ற மாதிரி அடிக்கடி சொல்லுவார் இல்லைங்க. சும்மா
அது என்னன்னு சொல்லி சொன்னா நான் இல்லைங்கிறது வந்து தன்னை மறுத்தல்ங்கிறதா, தனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத நிலையில அடுத்தவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுங்கிற அர்த்தம்.
ஆஹ் தலை முக்கியத்துவம்.
இப்போ ஒருத்தர் வந்து ஒரு கேள்வி கேட்கிறாருன்னு சொல்லி சொன்னா, நமக்கு ரொம்ப டயர்டா இருக்குன்னு சொல்லி சொன்னா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி சொன்னா அவருக்கு அடுத்தவங்களை புறக்கணிச்சிருவாரு.
ஓகேங்க ஓகேங்க
இல்ல அவருக்கு அவங்க ஒரு கேள்வி கேட்கும் பொழுது நம்ம பதில் சொல்லணுங்கும் பொழுது அப்ப அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, நம்மளுடைய கஷ்டத்தை கூட பொருட்படுத்தாம பதில் சொல்றதுங்கும் போது அப்ப தன்னை கொஞ்சம் அதை பத்தி ஒன்னும் பெருசா நினைக்க முடியாது.
ஓகேங்க ஓகேங்க.
தன்னுடைய கஷ்டத்தை பெருசா நினைக்காம அடுத்தவங்களுடைய கேள்விக்கு பதில் சொல்றதுங்கிற மாதிரி அந்த மாதிரி சொல்றதுதான்.
நினைக்க ஆஹ் ஓகேங்க, பதில் சொல்றது அதுதான். ஆஹ் ஐயா, இப்ப இந்த சின் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்க, அதாவது இந்த அஞ்ஞானம், அதாவது இந்த ஜீவனுக்கு இருக்கக்கூடிய அஞ்ஞானம்ன்றது இந்த அந்த ஐ கான்சியஸ்னஸ் தான். அதுதான் அதுதான் அந்த அஞ்ஞானத்தை கிரியேட் பண்ணிச்சு, அப்படிதானேங்க? அந்த நான் அப்படின்றத அதோட ஐடென்டிபிகேஷன் தான் இப்ப நம்மளோட பிரச்சனைகளுக்கு தான் காரணம், அப்படிதானேங்க ஃபைனலா?
இல்ல அஞ்ஞானங்கிறது கூட நம்ம நான்கிறது இப்ப வெளியெல்லாம் நீங்க யாரோடையாவது தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னா நான்கிறது இல்லாம இருக்கணும்னு நினைக்க கூடாது. நான் இருந்து இருந்தா தான் சரியா இருக்கும்.
ஆமாங்க.
நமக்குள்ளேயே வந்து நான் வேற என்னுடைய அனுபவம் வேறன்னு சொல்லி பிரிச்சா மட்டும்தான் அது பிரிச்சுக்கிடும்.
அப்படி பெரிய
அது வந்து உண்மையிலேயே ரெண்டும் ஒன்னா தான் இருக்கு.
தவறான இது இருக்கு
எக்ஸ்பீரியன்ஸ் வேற எக்ஸ்பீரியன்சர் வேற கிடையாது, ரெண்டும் ஒன்னா தான் இருக்கு.
கிடையாது.
நாம அதை நம்ம ரெண்டா பிரிச்சுக்கிட்டு எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து எக்ஸ்பீரியன்சர் விடுபடணும்னு சொல்லி நினைக்கும் பொழுதுதான் அது வந்து தப்பான ஒரு கண்ணோட்டமா மாறிடுது.
ஓகேங்க,
அங்கதான் அந்த நான்கிறது பிரச்சனைக்குரியதா இருக்கு. வெளியே வந்து நான் இல்லைன்னு சொன்னா செயல்படவே முடியாது.
செயல்பட முடியாது. இப்போ நான் எண்ணங்கள் வந்து நம்மள புடிச்சிட்டு இருக்கா, இல்ல நம்ம தான் எண்ணங்களை தவறா பயன்படுத்திட்டு இருக்கோமாங்க? இல்ல இல்ல எண்ணங்களோட பிடியில நம்ம மாட்டிட்டு இருக்கோமா? அதான் எண்ணங்கள் வந்து இப்ப நம்ம தவறா பயன்படுத்துறதெல்லாம் தப்பு. எண்ணங்கள் அசட்ஸ் தப்பு கிடையாது, அது வந்து நல்லா
ஆமா, ஏதாவது ஆமா, எண்ணங்களை வச்சுதான். நம்ம எண்ணங்களே இல்லைன்னா நமக்கு ஒண்ணு வாழ்க்கையே கிடையாது.
நம்ம இருக்க முடியாது.
நம்ம லைஃபே எண்ணங்கள் எண்ணங்களாலதான் ஆக்கப்பட்டிருக்கு.
ஓகேங்க, ஆக்கப்பட்டிருக்கு.
அந்த எண்ணத்துல ஒரு பகுதியா தான் நான்கிற உணர்வும் கூட இருக்கு. எல்லாமே எண்ணத்து எண்ணமா ஆக்கின பிறகுதான் இப்ப எந்த அனுபவம் ஏற்பட்டாலும் அந்த அனுபவத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதே நம்ம அது எண்ணமாகின பிறகுதான் அனுபவத்தை கூட புரிஞ்சுக்கிடுவோம்.
ஓகே ஓகேங்க
பிறகு நம்ம அனுபவத்து மூலமா நிறைய அனுபவங்கள், நிறைய அனு அந்த எண்ணங்கள் மூலமா நிறைய அனுபவங்களையும் கிரியேட் பண்ணிட்டே வரோம்.
ஓகேங்க
ஒரு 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 யாரையாவது புரிஞ்சுக்கிட்டத விட நம்முடைய எண்ணத்தை வச்சுதான் புரிஞ்சுக்கிடுறோம்.
ஓகே
எண்ணமே வரலன்னு சொன்னா நமக்கு எந்த செயலுமே இல்லை, இல்லாம போயிடும்.
ஓகேங்க ஐயா. ஆனா நீங்க உங்க வேதாந்தம் புக்லங்க அந்த ஞானேந்திரியம் கர்மேந்திரியம் விளக்கி இருக்கீங்களா? அதாவது நம்மளோட ஐம்புலன்கள் வந்து ஞானேந்திரிய அம்சத்தோட செயல்படுது.
ம்.
அதாவது ரொம்ப இன்னோசென்டா அதுல வந்து கள்ளம் கபடம் இல்லாம செயல்படுது.
ஆமா. ஆ. ம்.
ஆனா மனசு வந்து அதுல குறுக்கிடுறதுனால நம்மளோட புலன்களும் வந்து ஒரு கபட தன்மையோட செயல்பட ஆரம்பிச்சிருது.
ம்.
அதுதான் நம்ம பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஆனா அப்படி குறுக்கீடு வந்து இப்போ இல்லாம பண்ண முடியாது எப்படி? ஏன்னா குறுக்கீடு வந்தால வந்து குறுக்கீடு ஆயிடுச்சு இப்ப எல்லாருக்கும் அப்படிதானேங்க.
ஆமா ஆமா ஆமா
அது வந்து நம்ம நம்ம அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுறணும் அப்படிதானேங்க சொல்றீங்க?
ஆமா ஆமா ஆமா. அத வந்து அதான் அதையுமே கூட அகத்தளவுல அதை முக்கியத்துவம் கொடுக்காம விட்டுறணும். புறத்தளவுக்கு மட்டும் என்ன செயல்படணுமோ அதை செஞ்சு விடணும், அவ்வளவுதான்.
ஆஹ் செஞ்சுக்கணும். அது குறுக்கீடு இல்லாமலாம் நான் பாத்துட்டு இருக்க முடியாது.
ஆமா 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 ஆமா.
அதாவது
அது வர்ற அது குறுக்கீடுங்கிறது ஆட்டோமேட்டிக்கா மனசு வந்து குறுக்கிடாம எதையுமே நம்ம புரிஞ்சுக்கிட கூட முடியாதுல்ல.
வந்துடும். ஆஹ் முடியாது.
நல்லது கெட்டதுன்னு கூட புரிஞ்சுக்கிட முடியாதுல்ல.
ஆமாங்க.
ஆனா அது வந்து புறத்துக்கும் வந்தது அது தேவைப்படும்.
ஓகேங்க
அகத்தளவுல அது என்ன இதை காட்டினாலும் எல்லாம் ஒண்ணுதானிட்டு எடுத்துக்கிடணும், அவ்வளவுதான்.
ஓகேங்க.
அதுல உயர்ந்தது தாழ்ந்தது நல்லது கெட்டதுன்னுட்டு பிரிக்க கூடாது.
அப்புறம் அப்படிலாம் கிடையாது.
ம்.
அப்புறங்க துரிய நிலை இருக்கு இல்லைங்க, இது வந்து உண்மையிலே அன்கான்சியஸ் ஸ்டேட்டா ஃபுல்லாவே அன்கான்சியஸா இருக்கிற ஒரு நிலையா இல்ல கான்சியஸ்?
ம். இல்ல, துரிய நிலைன்னு சொல்லி இவங்க வந்து வேற இதையும் சில இதுகளை துரிய நிலைன்னு சொல்லி வேற என்ன இல்லாம சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ஆமாங்க
அது நம்ம உண்மையிலே துரிய நிலைங்கிறது நம்முடைய அவேர்னஸ் சொல்றோம்ல, ஆன்மாவனுடைய சித்த அம்சம் அவேர்னஸ் சொல்றோம்.
ஆமாங்க ஆமா.
அதுவும் துரிய நிலையும் ஒண்ணு. அதுக்கு துரிய நிலைன்னு.
அப்ப நம்ம எல்லாருமே துரிய நிலை.
ஆமா ஆமா, சித்த அம்சத்துக்கு துரிய நிலைன்னு பேர் கொடுக்குறாங்க, அவ்வளவுதான்.
ஓகேங்க ஓகேங்க. சித் சித் கிடக்குற நிலை அந்த சித் பியூர் அவேர்னஸ்.
ஆஹ் பியூர் அவேர்னஸ் தான் சித், அந்த துரிய நிலை.
ஓகேங்க. அது வந்து தனியா நம்ம நம்ம யாராலையும் தனியா அதை இது பண்ண முடியாது. பட் எல்லாருமே துரிய நிலையில தான் இருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க.
முடியாது முடியாது, இருக்கணும் இருக்கும். ஆமா ஆமா ஆமா.
ஓகேங்க ஓகேங்க.
ஓகே,
இது அதுதாங்க எனக்கு டவுட் இருந்தது. ஏன்னா நம்மளுக்கு இப்ப ஆழ்ந்த தூக்கத்துல இப்ப நம்மளுக்கு ட்ரீம்ஸ் கிடையாது இல்லைங்க, அதுல நம்மளுக்கு எண்ணங்கள் இல்ல.
சரி சரி. ஆமா.
அது மத்த ரெண்டு நிலைகள்ல நம்மளுக்கு எண்ணங்கள் வருது.
ம்.
அப்போ நம்மளுக்கு அப்ப ஆழ்ந்த நிலையில நம்ம கான்சியஸா இல்ல தானேங்க. அப்போ நம்ம அந்த
கான்சியஸ் இல்ல, கான்சியஸ் இல்ல, அதையுமே கூட தூக்கத்தையுமே கூட ஒரு விருத்தி நிலைன்னு தான் சொல்றாங்க. இப்போ நம்ம அது நித்ரா விருத்தின்னு சொல்றாங்க.
கான்சியஸ் ஸ்டேட் வந்து
இப்ப நம்ம வந்து மனோவிருத்தின்னு சொல்ற மாதிரி அது நித்ரா விருத்தின்னு சொல்றாங்க.
ஓகேங்க.
அது ஒரு வகையான மனோவிருத்தின்னு தான் சொல்றாங்க. அது ஒரு